எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
விடம் அடை சுவேலை அமரர் படை சூலம் விஜயன் விடு பாணம் எனவேதான். விடம் அடை சுவேலை அமரர் படை சூலம் விஜயன் விடு பாணம் எனவேதான். விழியும் அதிபார விதமும் மூடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. விழியும் அதிபார விதமும் மூடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடியுலவு பாயல் பகல் இரவனாது கலவிதனில் மூழ்கி வரிதாய. கடியுலவு பாயல் பகல் இரவனாது கலவிதனில் மூழ்கி வரிதாய. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இடையர் சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதயம் மிக வாடி உடைய பிள்ளை நாத கணபதியன் நாமம் முறை கூற. இதயம் மிக வாடி உடைய பிள்ளை நாத கணபதியன் நாமம் முறை கூற அடையலவர் ஆவி வெறுவ அடி கூற அசலும் அறியாமல் அவரோட அகல்வதனடா சொல் எனவும் மூடி சாட அறிவருளும் ஆனை முகவோனே. அகல்வதனடா சொல் எனவும் மூடி சாட அறிவருளும் ஆனை முகவோனே. விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விஜயன் விடுபாணம் எனவேதான். விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விஜயன் விடுபாணம் எனவேதான். விழியும் அதிபார விரமும் உடைமாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடியுலவு பாயல் பகல் இரவெனாது கலவிதனில் மூழ்கி வரிதாய. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறுபாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதயம் மிக வாடி உடைய பிள்ளைநாத கணபதியின் நாமம் முறை கூற. இதயம் மிக வாடி உடைய பிள்ளைநாத கணபதியின் நாமம் முறை கூற. அடையலவர் ஆவி வெறுக அடி கூற அசலும் அறியாமல் அவரோட. அடையலவர் ஆவி வெறுக அடி கூற அசலும் அறியாமல் அவரோட. அகல்வதனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. அகல்வதனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. கழல் இணைகள் சேர அருள்வாயே. கழல் இணைகள் சேர அருள்வாயே. அறிவருளும் ஆனை முகவோனே. அறிவருளும் ஆனை முகவோனே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் விநாயகர் துதி ஐந்தாம் பாடலின் பொருள் இது. நஞ்சு பொருந்திய கடலும் தேவர் படையும் சூலாயுதமும் அர்ச்சுனன் விடுகின்ற அம்பும் சமானம் என்று கூறும்படியான கண்களும் அதிபாரமான மார்பகங்களும் கொண்ட விலை மாதர்களின் சாகச தொழில்களில் விளையும் துன்பங்கள் ஒவ்வொன்றையும் அறிந்து கொள்ளாது வாசனைமிக்க படுக்கையில் பகல் இரவு என்று வேறுபாடு இல்லாமல் சுகபோகத்தில் மூழ்கி ஏழ்மை அடைந்த கீழ்மகனும் அறிவு குறைந்தவனும் ஆகிய அடியேனும் உனது உயர்ச்சி மிக்க திருவடி இணைகளைச் சேர அருள் புரிவாயாக. அரசன் உக்கிரசேனனுடைய மகள் தேவகி நிகழ இருக்கும் உண்மையை அறிய மாட்டாதவளாக, அதாவது கண்ணனால் கம்சன் ஏவிவிடப்பட்ட அசுரர்கள் கொல்லப்படுவார்கள் என்ற உண்மை தெரியாது மனம் வாட்டமுற்று என் மகனை ஆண்டருளும் பிள்ளை பெருமானே கணபதியே என்னும் நாமங்களை வரிசைப்படக் கூற அவள் முறையீட்டுக்கு இறங்கி இடையிலுடைய கொஞ்சம் பாலை திருடிக்கொண்டு போக, அதாவது யாதவர்களின் தூய மனதை கண்ணன் தன்வசமாக்க பகைவர்கள் உயிருக்கு அஞ்சும்படி நீ அடியெடுத்து வர, நீ வரும் ஒலியை கேட்டு அயலார் அறியாமல் அவர்கள் ஓட போவது ஏனடா சொல் என கூறி அவர்களது முடியை தாக்கும் அறிவு அருளும் அறிவை கண்ணபிரானுக்கு அருளிய யானை முகத்து கணபதியே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.